இந்த கும்பராசியில் பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் அவிட்டம் நான்காம் பாதமும், சதயம் நான்கு பாதங்களும், ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களும் உள்ளது. முதல்ல அவிட்டம் நட்சத்திரம் நான்காம் பாதம். இந்த இந்த ஜாதகர்கள்லாம் வணங்க வேண்டிய கடவுள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துர்கை, அடுத்தது பைரவர். சீர்காழி பிரம்மபுரீஸ்வரர் கோவிலில் அமைந்துள்ள அஷ்ட பைரவரை வணங்கி வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டிய எதிர்நோக்கி கொண்டுள்ள அனைத்து செல்வங்களையும் விரைவாக அடைவார்கள். அடுத்து சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர் ஆஞ்சநேயரையும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்து வர வேண்டும். அடுத்து திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வணங்கி வர வேண்டும். இந்த ஜாதகருக்கு இதுவே சிறந்ததாகும். அடுத்து சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர் நரசிம்மர் திருப்புகலூர் இந்த திரு திருத்தலத்தில் அக்னிபுரீஸ்வரர் திருத்தலத்தில் சிவன் பெருமான் இருப்பார், அவரையும் அடுத்து சக்கரத்தாழ்வார் வெள்ளிக்கிழமை தோறும் வணங்கி வந்தால் மிக சிறப்பாக இந்த ஜாதகருக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சதய மூன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர். இந்த ஜாதகரும் பார்த்தீங்கன்னா திருப்புகலூர் அக்னீஸ்வரர் பெருமாள் சிவபெருமானையும் வணங்கி வர வேண்டும். அடுத்து பெருமாளையும் திருப்பதியில் உள்ள வெங்கடேச பெருமாளையும் வணங்கி வருவது மிக சிறப்பாக அமையும். அடுத்து சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பெருமாளையும் திருநள்ளாறில் அமைந்துள்ளவரை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வணங்கி வர வேண்டும். அடுத்து ஆஞ்சநேயரை கண்டிப்பாக சனிக்கிழமை தோறும் காலையில் குளித்தவுடன் அவருக்கு தீபம் போட்டு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வர வேண்டும். இப்படி செய்து வந்தால் இந்த ஜாதகருக்கு பல இன்னல்களை தவிர்க்க முடியும். இவர்கள் மனதில் நினைத்த காரியம் சுமூகமாக தடையில்லாமல் முடியும். அடுத்து பூரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர் ஸ்ரீ ராகவேந்தரையும் மற்றும் திருமாலையும் வணங்கி வந்தால் மிக சிறப்பாக இருக்கும். ராகவேந்தரை வெள்ளிக்கிழமை தோறும் தரிசனம் செய்து உங்களால் முயன்ற ஏதாவது ஒரு பழங்கள், மாதுளை பழம், செவ்வாழை பழம் அப்படி வாங்கி கொடுத்து அவர்களை தரிசித்து வர வேண்டும். இதுவே இந்த ஜாதகருக்கு சிறப்பை தரும். அடுத்து பூரட்டாதி ரெண்டாம் பாதத்தில் பிறந்த ஜாதகர் குபேரனையும் மற்றும் காஞ்சி.